ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பரான ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இனிமே ஃபெஸ்டிவல்ஸ் வருது இல்லையா, கிருஷ்ண ஜெயந்தி வருது, அப்புறம் வரலட்சுமி நோன்பு வருது. எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் நம்ம ரவா லட்டு ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஸ்வீட்டு, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஸ்வீட்டு. இது வந்து பக்கா நம்ம ஒரு இது இல்லாமல் பாலும் ஊற்றாமல் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும், இந்த ரவா லட்டு ஈஸியாக எப்படி பண்ணணும்னு நான் இன்றைக்கி காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரவா லட்டு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வாயில் போட்டால் கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரவா லட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? இது வந்து நம்ம பால் ஊற்றி சில பேர் செய்வாங்க, அது கொஞ்ச நாள் தான் இருக்கும். நம்ம எதுவும் அந்த பால் எதுவும் ஊற்றாமல் சர்க்கரை பாகலவே நம்ம செய்கிறோம், அதனால நிறைய நாள் கெடாமல் இருக்கும். இது நம்ம ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நம்ம இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த திராட்சை முந்திரி எல்லாம் எடுத்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோன்னா, ஒரு கப்பு ஆளாக்கு சூஜி ரவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட் ரவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம உப்புமா பண்ணுவோம், அந்த ரவை தான் எடுத்திருக்கோம். இது ஒரு கப்பு இந்த நெய்யில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமாவது நீங்கள் வறுக்கணும். அப்போ தான் இந்த பச்சை வாடை போயிட்டு இந்த ரவை லட்டு உங்களுக்கு நிறைய நாள் கெடாமல் இருக்கும். இந்த நெய்யில் இந்த ரவை நல்லா வதக்கணும். நல்லா ஒரு லைட் ப்ரௌன் கலர் வரும், அது வரைக்கும் நீங்கள் வர வதக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரை பண்ணும்போது. அப்புறமா எடுத்து வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கோம். அதே சர்க்கரை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். மு முக்கா ப முக்கா கப்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, அப்புறமா அது கேசரி மாதிரி ஆகிடும். நம்ம முக்கா கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது அடுப்பு நம்ம இந்த இது ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் இதில் ஏலக்காய் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு கம்பி பதம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு கம்பி இப்படி தெரியணும். இந்த ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போது நம்ம இதில் வேக வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போது இது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது இல்லையா, ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா நம்மளுக்கு அந்த பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா திராட்சை முந்திரி, இதில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா கிட்ட வந்துடும்.
நம்ம அப்போ லட்டு பிடிக்கலாம். சூடாக இருக்கும்போது லட்டு பிடிக்க முடியாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டு இது பண்ணதுக்கப்புறம் இது நல்லா ரெடி ஆகிடும். நம்ம ரவா லட்டு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இந்த பதம் பாருங்கள், நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக எங்கேயும் ஒட்டாமல் க்ளீனாக வருது. இப்போ நம்ம கையில் எடுத்து ர லட்டு சுட் நல்லா இந்த மாதிரி லட்டு பண்ண வேண்டியது தான். எல்லாமே லட்டு பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லைனாட்டி ஒரு மணி நேரம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு எயிட் எயிட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விஜி.